வணக்கம் East F M நேயர்களே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நாங்கள் இசைஞானி இளையராஜா பற்றின ஒரு தகவலை தான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இவரோட பேரை சொன்னாலே ஒரு திரை உலகத்திலேயே, அதுவும் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இசையின் மூலம் மேற்கொண்டவர். அதே மாதிரி இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா மீஸ்ட்ரோ அப்படின்ற பேருக்கு ஒரு உண்மையான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறவர் இவர் தான். ரீசெண்டாக இவர் பேரை சொன்னாலே அதோடு சேர்ந்து இந்த சர்ச்சைகளும் கூட வந்துட்டே இருக்கு. அண்ட் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள் ஒரு கான்சர்ட்ல அவரோட பாடல், அதாவது இசைஞானி இளையராஜா இசையமைத்த பாடலை பாடினதுக்கு லாயல்ட்டி கோரி பெரிய ஒரு தகராறே நடந்தது. அதன் அடிப்படையில் செய்தியாளர்களிடம் பேசின இசைஞானி இளையராஜா கூட, ஏன் பாடல்களை பெர்ஃபார்ம் பண்ணும் பொழுது அது எனக்கும் இந்த கான்சர்ட்ல இருக்கிற பணத்துல சரி பாதி வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதனால நிறைய ஒரு அப் அண்ட் லோ, நிறைய மிக்ஸ்டான ரிவ்யூஸ் எல்லாம் வந்திருந்தது. இதுக்கு ஒரு படி போய் மேலே போய் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரீசெண்டாக எக்கோ ரெக்கார்டிங்ஸோட இசைஞானி இளையராஜா கை கோர்த்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இசைஞானி இளையராஜா இசையமைத்த பாடல்களை எக்கோ ரெக்கார்டிங்ஸ் யூஸ் பண்ணலாம். ஆனா இப்ப இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஒப்பந்தம் முடிவடைந்த பின்னரும் தன்னை கேட்காம எக்கோ நிறுவனம் தனது பாடல்களை பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார் இசைஞானி இளையராஜா. இதை கோர்ட்டுக்கும் எடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ இதுக்கு பதிலளிக்கும் விதமாக எக்கோ நிறுவனம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பாடலை இசையமைச்சதுக்கு அந்த இசையமைப்பாளருக்கு தயாரிப்பாளர்கள் பணம் கொடுத்தா அது தயாரிப்பாளர்களோட உடைமை, இதை வந்து எப்படி ஒரு இசையமைப்பாளர் உரிமை கோரலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டினை முன்வைக்க, இதுக்கு பதிலளிக்கும் விதமாக இசைஞானி இளையராஜா தரப்பு என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இல்ல ஒரு பாடலுங்கிறது, ஒரு பாடல் இசையமைக்கிறதுன்றது ஒரு கிரியேட்டிவ் செக்டர், கிரியேட்டிவ் செக்டர் அந்த கிரியேட்டருக்கே உரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது ஒரு கிரியேட்டிவ் செக்டர் அப்படின்னா இந்த பாடல் உருவாரத்துக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு மியூசிக் டைரக்டர் காரணமோ பாடல் வரிகளும் பாடலை பாடினவங்களுக்கும் பாடல் உரிமை இருக்கு, அப்ப அவங்களும் உரிமை கோருனா என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்காங்க. என்னதான் வந்து இது கொஞ்சம் ஆஹ் யோசிக்கக்கூடிய ஒரு கொஷனாக இருந்தாலுமே இசைஞானி இளையராஜாவோட தரப்பை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முரணான ஒரு கருத்தா தான் இருக்கு. எது எதுவோ இந்த வழக்கின் தீர்ப்பு ஜூன் மாதம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த லாயல்ட்டி அப்படின்னு சொல்ல போனா ஏற்கனவே வந்து இசைஞானி இளையராஜாவோட பேர் இதுல கண்டிப்பா அடிபடும். ரீசெண்டாக கூட நைன்டி சிக்ஸ் திரைப்படத்துல தன்னை கேட்காம தனது பாடல்களை பயன்படுத்துறனால அந்த திரைப்படத்துல இசையமைப்பாளரோட பேரை தூக்கிட்டு ஏன் பேரை தான் நீங்க போடணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இதனாலதான் மலையாள திரைப்படமான மஞ்சுமல் பாய்ஸ்ல கண்மணி அன்போடு அந்த பாடலை பயன்படுத்துறதுக்காக வேண்டி இனி இல்லைன்ற அளவுக்கு லாயல்ட்டியா இருக்கட்டும், ஸ்பெஷல் பேமெண்டா இருக்கட்டும், திரைப்பட குழுவினரை பே பண்ணாங்க. எது எதுவோ இதை பத்தின உங்க கருத்து என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ரோஷிதா. பபாய்.